வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குரு துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இறை அருளும் குரு அருளும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வழிநடத்த. உலகம் எங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, இன்று ராசி பலன் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணித ப அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். இன்றைய நாள் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் ரெண்டாம் நாள், ஆங்கிலத்தில் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று புதன்கிழமை. இன்றைய நாளுக்கான திதி தேய்பிறை, நாள் முழுவதும் துவிய திதியாகும். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை பத்து இருபத்தெட்டு வரை பூசம், பின்பு ஆயில்யம் ஆகும். இன்றைய நாளுக்கான நாமயோகம் நாள் முழுவதும் பிரீத்தி நாமயோகம் ஆகும். இன்றைய நாளுக்கான கரணம் மாலை மூணு பதினெட்டு வரை தைத்துளை கரணமும் அதன் பின் கரசை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரையும், மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மதியம் பனிரெண்டு இருபது முதல் ஒன்று நாற்பத்தெட்டு வரை காணப்படுகிறது. யமகண்டம் காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து முதல் ஒன்பது இருபத்தி மூணு வரை காணப்படுகிறது. குளிகை நேரம் காலை பத்து ஐம்பத்தி ரெண்டு முதல் பனிரெண்டு இருபது வரை காணப்படுகிறது. இன்றைக்கான சூலம் வடக்கு திசையில் சூலமாகும். அதற்கான பரிகாரம் பால். வடக்கு திசையை நோக்கி முக்கியமாகவும் அவசியமாகவும் பயணிக்க வேண்டி இருப்பவர்கள் பால் தானம் கொடுத்து செல்லலாம். இன்று இன்றைய நாளின் சிறப்புகள் மாட்டுப்பொங்கல் மற்றும் திருவள்ளுவர் தினம் இன்று ஆகும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், திருவள்ளுவர் இரண்டே அடியில் பல கருத்துக்களை சொல்லி பல அதிகாரங்களில் குறள்களை ஈட்டியுள்ளார். திருக்குறள் நம்மளுக்கு கொடுத்தவர் திருவள்ளுவர். அவரை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாட்டுப்பொங்கல் எப்படி நேற்று சூரியனும் உழவரும் நினைத்து அவர்களுக்கு நன்றி கூறும் முகமாக நாங்கள் பொங்கலை தைப்பொங்கல் என்ற ரீதியில் கொண்டாடினோமோ, இன்றைக்கு அந்த உழவு தொழிலுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கிற மாடு, பசு மாடுகள், காளைகள் இதுகளை போட்டு தான் நிலங்களை உழந்து விவசாயம் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த பசுமாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் இன்று தைப்பொங்கல் கொண் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இன்றைய நாளில் நீங்கள் நகை வாங்குதல், ஆடை அலங்காரங்கள் வாங்குதல், நகைகள் வாங்குறது போன்ற சிறப்பு பணிகளை செய்யலாம். அடுத்து சினிமா தியேட்டர், ஆடை விற்பனை நிலையம், நகை கடைகளை இன்று திறக்கலாம். களியாட்ட நிகழ்வுகள் நடக்கும் இடங்களையும் இன்று திறப்பு செய்யலாம். இன்றைய நாளில் பூர்வீகம் அல்லது பூர்வீக சொத்துக்களை பற்றி பேச்சுவார்த்தைகள் பிரிப்பது சம்பந்தமான விடயங்களை ஆரம்பிக்காமல் இருப்பதும் பேசாமல் இருப்பதும் மிக்க நல்லது. இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு குடும்பத்திற்காக அலைச்சல்கள், குடும்ப தேவைகளுக்காக ஒவ்வொரு இடமாக சென்று ஏதாவது ஒரு வேலை செய்வதற்காக நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இதனால் உடல் உபாதைகளுக்கு உள்ளாவீங்க. வீண் விரயங்கள் ஏற்படும். இந்த வீண் விரயங்களால் குடும்பத்துக்குள்ள சில சச்சரவுகளும் சண்டைகளும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும். கையில் இருக்கிற இருப்பு சேமிப்பு அவ்வளத்தையும் செலவழிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். திடீர்னு பார்த்தா குடும்பத்தோடு உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்துடுவாங்க வீட்டுக்கு. கையில் மாத கடைசி அப்படிங்கிற மாதிரி மாதம் எதிர் இப்போ பெருநாள், அதனால எல்லாத்தையும் செலவழிச்சிருப்பீங்க இன்றைக்கு டேட்டில் தினத்தில். அப்போ பெருநாளுக்கு இப்போ பொங்கலுக்கெல்லாம் செலவழிச்சிட்டு ரைட்டு மாட்டு பொங்கல் கொஞ்சம் அமைதியாக இருப்போன்னுங்கிற ஒரு வீட்டுக்கு வந்துட்டாங்க விருந்தாளிகள். அப்போ அவங்களுக்காக வேண்டி செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இப்போ பெருநாள் முடிஞ்சிட்டு இந்த தைப்பொங்கலை சிறப்பாக நமக்கு திருநாளை கொண்டாடிட்டோம், அதனால் எங்கேயாச்சும் போயிட்டு வருவோம், பயணங்கள் போயிட்டு வரணும், குடும்ப தேவைக்காக வேண்டி நீங்கள் அதிகமாக செலவழிக்கக்கூடிய சூழ்நிலை. இதனால் உங்களுக்கு சில மனசஞ்சலங்களும் உடல் சஞ்ச உடல் உபாதைகளும் ஏற்படும். இதிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மற்றும் குரு பகவானையும் வழிபடுவது மிக சால சிறப்பாகும். அடுத்ததாக ரிஷபராசியை பார்ப்போம். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்களுக்கு கொஞ்சம் மன சஞ்சலமான நாள். ஆள் மனசில் நிறைய ஆசைகளை போட்டு வச்சுக்கிட்டு அதை செய்ய முடியலையேன்னு மனசுக்குள்ளேயே புழுங்குற நாள். வேதனைகளையும் மனசஞ்சலங்களையும் ம துன்பங்களையும் இன்றைக்கு நீங்கள் அனுபவிக்க போகிற நாள். நீங்களாவே நினச்சி தான் அனுபவிப்பீங்க. இதுக்கு எனக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில், இவ்வளோ ஆசையை நான் மனசுக்குள்ளே வச்சுருக்கேனே, இவ்வளோ நான் செய்யணும்னு விரும்புகிறேனே, அது என்னால் இன்றைக்கி செய்ய முடியலையே, செய்ய முடியாமல் இவ்வளோ நாள் இருக்குதே அப்படின்னு நினச்சி நீங்களே உங்களுக்குள்ள வேதனைகளையும் புழுக்கங்களையும் சந்திக்கக்கூடிய நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியாத நாளையும் உங்களுக்கு சில வேளை மனசஞ்சலங்கள் ஏற்படலாம், உடல் உபாதைகள் கூட ஏற்படலாம். இன்றைய நாளை சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் தர்மசாஸ்தா வழிபாட்டையும் செய்வது நன்மையை பகிர்க்கும். அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலுக்காக வேண்டி இல்லை தொழிலை ஆரம்பிப்பதற்காக வேண்டி அல்லது தொழிலை இன்னும் அபிவிருத்தி செய்கிறதுக்காக வேண்டி இருப்பெல்லாத்தையும் செலவழிக்கக்கூடிய நாளாக இருக்குது. இதனால குடும்பத்தில் கொஞ்சம் சச்சரவுகளும் துன்பங்களும் ஏற்படும். இந்த ஏற்படுறதுனால உங்களுக்கு மனசஞ்சலங்களும் குடும்பத்தில் பிரிவும் உறவுகளுக்கு இடையிலே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளும் இன்று காணப்படும். மன மகிழ்ச்சி கொஞ்சம் குறையும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வார்த்தைகளை எதிர்த்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் குடும்பத்தில் உருவாகும். அதனால் இன்றைக்கு கொஞ்சம் அமைதியும் பொறுமையும் காக்கிறது நல்லது. இன்றைய நாளுக்கான வழிபாட்டு தெய்வங்களாக நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் மற்றும் சனி பகவான் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாடையும் செய்வது உங்களுக்கு சிறப்பாக அமையும். அடுத்ததாக கடகராசியை பார்ப்போம். இன்றைய ராசி பலனாக உங்களுக்கு பார்த்தோம்னா இன்றைய நாள் உங்களுக்கு சில உபாதைகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. கோயில், குளங்கள் போன்றவற்றுக்கு போகிறதில்லன்னு சொல்லிட்டு போகிறதுன்னு சொல்லி சில திட்டங்களை தீட்டி வச்சுருப்பீங்க. ஆனால் அதுக்கான தடைகளை இந்த காலத்தில் காட்டு. அதனால் மனசஞ்சலங்களையும் மனக்குழப்பங்களையும் இன்றைக்கி நீங்கள் வந்து மேற்கொள்ள வேண்டி வரும். தந்தைக்கு சில உடல்நல கோளாறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாளை சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான் வழிபாட்டையும் மற்றும் சந்திர பகவான் வழிபாட்டையும் ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் செய்வது சிறப்பாகும். அடுத்து நம்ம சிம்ம ராசியை பார்ப்போம். சிம்ம ராசி நேர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சில உடல் உபாதைகள், சில சில விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நஷ்டங்களும் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த பூர்வீக சொத்து வார்த்தை, பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் பாதகமாக போகக்கூடிய காலமாக இருக்குது. இதனால் உங்களுக்குள்ள மனசஞ்சலங்களும் மனக்குழப்பங்களும் போராட்டங்களும் ஏற்படும். சில அதிகபட்சமாக லாபம் எதிர்பார்க்குற லாபங்களில் கொஞ்சம் பிரச்சனைகளும் ஏற்படும். அதில் நஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம். அது இன்சூரன்ஸ் சொத்துக்கள் போன்ற சொத்துக்களில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம், வரவு கிடைக்காம இருக்கலாம். அதற்கு இன்றைக்கு நீங்கள் சூரிய பகவான் வழிபாட்டையும் மற்றும் சனி பகவான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் செய்வது, குலதெய்வ வழிபாட்டைகளையும் செய்வது சிறப்பாகும். இன்றைய நாளை உங்களுக்கு நல்ல நாளாக அமைத்து கொள்ள முடியும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கணவனாக இருக்கிற இருந்தால் மனைவியிட மனைவி மூலம், மனைவியாக இருந்தால் கணவன் மூலம், இரு பாலருக்கு இடையிலையும் சில சில சச்சரவுகள் உண்டாகும். அது தொழிலை பாதிக்க ஆரம்பிக்கும். தொழில் ரீதியான சச்சரவு, நீ அதை செய்கிற, இதை நீ இதை செய்கிற அப்படின்னு ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு கருத்து வேறுபாடு. இந்த தொழிலில் நீ உனக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, சரியான வருவாய் இல்லை, நீ ஏன் இதை பிடிச்சி சுமக்கிற அப்படிங்கிற மாதிரி, இதில் ஒரு வீண் விளைச்சல் தானே, நீ வீட்டில் சும்மா இருக்கலாம் தானேங்கிற மாதிரி சில சில மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் உங்களுக்கு இருவருக்கும் இடையில் ஏற்பட இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கணவன் மனைவிக்கிடையில் அமைதியை கடைப்பிடிக்கணும். மனைவி சொல்கிறாளா, ஆமாங்க சார், ஆமாம் அப்படின்னு போயிடணும். சரி, நான் அதை இப்போ மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்னு போயிடணும். கணவர் சொல்கிறாரா, கேட்டுக்கிட்டு தலையாட்டிட்டு நான் பார்க்குறேங்க அப்படின்ற மாதிரி போயிடணும். அதை விட்டுட்டு ரெண்டு பேருக்கும் இடையில் வாக்குவாதங்களை உருவாக்காமல் இருப்பது இன்றைக்கி சிறப்பாக அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய மகாலட்சுமி வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் ஐயப்பன் வழிபாடும் செய்வது சிறப்பாகும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமானால் இன்று உங்களுக்கு உடல் உபாதைகளையும் மன கஷ்டங்களையும் மன அலைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் மற்றும் எதிரிகள் தொல்லைகளையும் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு பொறுமை மிக மிக முக்கியம். பல பிரச்சனைகள் உங்களை தேடி வரப்போகுது. அதனால் உங்களுக்கு வர்ற பிரச்சனைனால உங்கள் தந்தை மன வருத்தங்களுக்குள்ளே ஆளாக நேரிடும். அதனால் நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்க நேரிடும். அதிலிருந்து உங்களை காத்து ரட்சிக்கொள்ள பொறுமையையும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்து அவதானத்துடன் முன்னெச்சரிக்கையுடன் நீங்கள் செயற்படுறது நல்லது. இன்றைய நாளுக்காக நல்ல நாளாக அமைத்துக்கொள்ள நீங்கள் மகா காளி, துர்க்கை அம்மன் போன்ற பெண் தெய்வ வழிபாடும் விநாயகர் வழிபாடும் மற்றும் சூரிய பகவான் வழிபாடும் செய்வது உங்களுக்கு இன்றைய நாளில் இருக்கும் சகல சங்கடங்களை நீக்கி இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக மாற்றி அமைத்து கொடுக்கும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள்.
காதலர்களுக்கிடையிலே மனமகிழ்ச்சியும் ஒற்றுமையும் பெருகக்கூடிய நாள். நீங்கள் இன்ப சுற்றுலாக்களுக்கு செல்லக்கூடிய நாள், களியாட்டங்களுக்கு செல்லக்கூடிய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய நாளாக இருக்கிறது. குழந்தையின் மூலியமாக நல்ல செய்திகளையும் அவர்கள் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி அடைவதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குலதெய்வ வழிபாடுகள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இன்று இருக்கிறது. இன்று பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு நன்மையை பகிக்கக்கூடியவாறு உங்களுக்கு அது சாதகமாக, அதில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து சாதகமாக அமைகிற அளவுக்கு இன்றைக்கான காலம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் மேலும் பெருக்கிக் கொள்ள நீங்கள் குலதெய்வ வழிபாட்டையும் இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் மற்றும் மகாலட்சுமி வழிபாட்டையும் குரு பகவான் வழிபாட்டும் செய்வது மிக மிக சிறப்பாகும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கான ராசி பலனை பார்ப்போமானால் இன்று உங்களுக்கு சிறு குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் உருவாகும். அதாவது முக்கியமாக தாய் வழி மூலம் தாய்களுக்கு தாய்மார்களுக்கு சில நோய்கள், மனித அவர்களுக்கு சில மன சஞ்சலங்கள், அவர்கள் மூலியமாக அவர்கள் வேதனைப்படுவதை பொறுத்து உங்களுக்கு மன சஞ்சலங்கள், தாய் உங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்ல சொல்லிடுவாங்க, அதை நினச்சி நீங்கள் கவலைப்படுறது, சில விஷயங்களுக்கு தடை போடுறது, அவங்க உறவுகள் மூலியமாக சில சில தொந்தரவுகள், இப்படியெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு வர்றதுக்கான வழிகள் இருக்கிறது. இதை பொறுமையாகவும் கடந்து போகக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்வது மிக சிறப்பாகும். அடுத்து இதிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்வதற்கு நீங்கள் அம்மன், பார்வதி, ஆதிபராசக்தி போன்ற பெண் தெய்வங்கள் வழிபாட்டையும் சிவசக்தி வழிபாடு, சிவனுடன் கூடிய சக்தி வழிபாட்டையும் செய்வது சிறப்பாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசியை பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு இளைய சகோதர ரீதியால் சிறு சிறு பிரச்சனைகள் வரப்போகும். அவங்க எதிர்பார்த்த விஷயங்களை செய்ய முடியாத சூழ்நிலைகள், அதனால மனக்குழப்பங்கள், மனசஞ்சலங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களோட முயற்சிகளில் சிறு சிறு தண்டை தடைகள் ஏற்படலாம். அந்த தடைகளால் நீங்கள் மன வருத்தங்களுக்குள் ஆகலாம். ஆனால் முடிவில் உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் வெற்றிகளை அடையக்கூடிய நாளாகவும் யோகத்தை அடையக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. மேலும் இந்த சிறப்பை வளர்த்துக்கொள்ள முருகப்பெருமான் வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டையும் செய்வது சிறப்பாகும். அடுத்தது கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறிது மனக்கசப்புகளையும் பிரச்சனைகளையும் குடும்பத்தில் சண்டை வழக்குகளையும் உறவுகளுக்கிடையில் பிரிவுகளையும் பிணக்குகளையும் கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் அமைதியையும் பொறுமையையும் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கிறது. குடும்பத்தில் ஒருவர் பேசும்போது அதில் போயிட்டு வாக்குவாதம் செய்வது, அதை எதிர்த்து பேசுவது, வீணாக பிடிவாதம் பிடிப்பது, இதையெல்லாம் இன்று செய்யாமல் இருப்பது நல்லது. குழந்தைகள் மூலியமாக சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். அதையும் சரிவ சரியாக கையாண்டு கொள்வது மிகவும் அவசியமாகும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய மகாவிஷ்ணு வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் மற்றும் விநாயகர் வழிபாடும் செய்வது இன்றைக்கி சிறப்பாக அமைகிறது. அடுத்து மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில், அதாவது முக்கியமாக கணவன் மனைவி இடத்திலே சில சச்சரவுகளும் சண்டைகளும் இன்றைக்கு வரலாம், பிணக்குகள் ஏற்படலாம். அதற்கு காரணம் முழுக்க முழுக்க நீங்களாக இருப்பீர்கள். நீங்கள் செய்யும் தேவையில்லாத ஒரு காரியமாக இருக்கலாம், அல்லாத வெடுக்கென்று பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். உங்களுக்குள்ள இருக்கிற மன வருத்தத்தையும் வெறுப்பையும் நீங்கள் அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இதனால் குடும்பத்தில் சில சச்சரவுகளையும் துன்பங்களையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டியது. கணவன் மனைவி இடையிலே தாம்பத்திய உறவுகளில் ஒற்றுமையின்மை போன்ற விடயங்களும் இன்றைக்கு ஏற்படுறதுக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் குடும்ப நிகழ்வுகளில் கணவன் மனைவிக்கு இடையில் அமைதியையும் பொறுமையும் காற்று சொல்லுவதை ஆ என்று தலையாட்டி செல்வது இன்றைய நாளுக்குரிய சிறப்பாக அமைகிறது. இன்றைய நாளை மேலும் நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள நீங்கள் குரு பகவான் வழிபாட்டையும் மற்றும் சிவசக்தி வழிபாடு, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் நன்மை பகிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. நேர்மை. எத்தகைய சூழ்நிலையும் மற்றவர்களுடைய பொருளுக்கும் உடைமைகளுக்கும் உணவுக்கும் ஆசைப்படாமல் அதுகளை பறிக்காமல் நம்ம வாழ்வதே நேர்மையாகும். நேர்மையாக வாழணும்னு எவ்வளோ பேர் எப்படி நினச்சாலும் இந்த சமுதாய சூழ்நிலைகள் நம்மளை நேர்மையாக வாழ விடுறது இல்லை.
ஏன் அந்த சமுதாய சூழலை நம்ம வாழ வரோம்னா, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற தேவை, அவங்க தேவையை அவங்க பூர்த்தி சொல்ல நினைச்சு கொள்கிற விதம் அது நேர்மையாக வாழ விடாது. இருந்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா, எண்ணம், சொல், செயல்கள் முரண்படாமல் இருக்கணும். ஆனால் இங்கே ஒருத்தர் என்றது வேற ஒன்றா இருக்கும், செய்கிறது சொல்கிறது வேற ஒன்றா இருக்கும், செய்கிறது இன்னொன்னா இருக்கும். இப்படி நம்ம எண்றதுக்கும் செய்கிறதுக்கும் இடையில ஒரு வித்தியாசமான ஒரு பிளவு, ஒரு எதிர்முனைகள் செயற்படும் போது இது என்ன நடக்கும்னா, இது எங்களோட மனசை பாதிக்கும். இந்த மனசு பாதிச்சதோட எங்கள் உடல் அது பாதிக்க ஆரம்பிக்கும். எப்போ மனசுக்கு ஒவ்வாத விஷயங்கள், எப்படி உடலுக்கு ஒவ்வாமை தரக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடும்போது எங்களுக்கு ஒவ்வாமை வெளிப்படுதோ, அதனால சில வாந்தி போகிறது, இப்போ ஒரு தோள்கள் தடிக்கிறது, தலை சுற்று வர்றது, மயக்கம் வர்றது எல்லாமே ஏற்படுதோ, அது மாதிரி தான் மனசுக்கோ மனிதனுக்கோ ஒவ்வாத விஷயங்களை மனித உட மனதுக்குள்ளே போட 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 அது உங்களுக்கு நோயாகவும் அது உங்களுக்கு சில இடையூறுகளை ஏற்படுத்தும். எப்பவும் மனு மனிதன் சொன்னால் எண்ணம், சொல், செயல்கள் ஒரே மாதிரி இருக்கணும். அவ என்ன என்றானோ அது நன்மையாக இருக்கணும். அந்த நன்மையை சொல்லக்கூடியவனாக இருக்கணும், அந்த செயலை செய்யக்கூடியவனாக இருக்கணும். இதுக்கு ஒரு மன உறுதி வேண்டும். அந்த மன உறுதி பெறுவதற்கு நல்ல தெய்வ வழிபாடு, ஆள் மனசு தியானம். என்ன எங்களை தியானம் பண்ணி யோகி ஆக சொல்கிறீங்க, அதெல்லாம் இல்லை. மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு ஒரு அமைதியாக ஒரு காலையில் எழும்புங்க. எழும்பும்போது உங்களோட கட்டிலையோ படுக்கையிலையோ இருந்து எழும்பாதீங்க. அப்படியே கண்ணை மூடி, இன்றைக்கு நாள் எனக்கு ஒரு நல்ல நாளாக அமையும், இது வரைக்கும் அமைஞ்சதுக்கெல்லாம் ஒரு நன்றி அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி இந்த விஷயங்களில் உங்களுக்கு என்னென்ன இருக்குதோ அதுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு, என்னென்ன இருக்குதோ அதுக்கெல்லாம் ஒரு வாழ்த்து, இதெல்லாம் எனக்கு கிடைச்சதுக்கு நல்லது, என்னோட இருக்கிறவங்களுக்கு நல்லது அப்படின்னு ஒரு வேண்டி அப்படியே மனசில் ஒரு நிமிஷம் அப்படியே இருந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். அன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் அமையும். அப்போ இந்த மன உறுதியை பெ ஃபஸ்ட்டு நேர்மையாக வாழ்கிறதுக்கு மன உறுதிமை வேணும். அந்த மன உறுதியை பெறத்துக்கு தெய்வ வழிபாடு, கொஞ்ச நேரம் தியானம், அஞ்சு நிமிஷம் தியானம். நீங்கள் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் தியானம் பண்ணலாம். அதுக்காக நான் ட்ரைவ் பண்ணும்போது கண்ணை மூடி தியானம் பண்ணவா, இல்லை வண்டி ஓட்டும்போது தியானம் பண்ணா, அதெல்லாம் இல்லை.
எங்கெங்கே என்னென்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். உங்களுக்கு ஒரு ஒரு இடம் கிடைச்சா, ஒரு நேரம் கிடைச்சா, அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இருந்தீங்கன்னு சொன்னால், எந்த ஒரு தொழிலும் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் கண்ணை மூடி தியானம் பண்ணலாம். நேர்மையாக வாழ வேண்டும். எண்ணம், சொல், செயல்கள் ஒரு ஒரு நிலையில் ஒன்றுபட்டு இருக்கணும். இப்படி இருந்தாலே நேர்மை வந்துடுது. அந்த நேர்மை எண்ணம், சொல், செயல் மற்றவர்களையே பாதிக்கப்படாமல் துன்புறுத்தாமல் எந்த செயலும் செய்யாமல் இருந்தால் நேர்மை நல்லது. இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.